கேவலமான ஆபாச கூட்டம். அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யார்? திமுக கட்சியை சார்ந்த தற்குறி. நாமக்கல்ல கிட்டினியை, மக்களுடைய கிட்டினியை கொள்ளையடித்த கும்பல் யாரு? திமுக. அதனால நம்மளை பார்த்து தற்குறி கூட்டம் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, திமுக என்கின்ற கட்சியை தவிடு பொடியாக்க வந்த கூட்டம். திமுக என்கின்ற ஒரு கட்சியை அதிகாரத்திலிருந்து வீழ்த்தக்கூடிய மக்கள் கூட்டம். அதனால அண்மையில கூட என்ன பாட்டுனா, ஒரு அமைச்சர் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆனாங்களே, என்ன பாட்டு? குலுக்கி வச்சா கொக்கா கோலா போல சாயங்காலம் வேலை பொங்கி வந்தால. இதுல என்ன அறிவு இருக்கு? இதுல என்ன கருத்து இருக்கு? நம்மளை பார்த்து அறிவற்றவர்கள் என்று சொல்றாங்க. நாங்கள் சமூக நீதி, சமத்துவம், மதசார்பின்மை, ஒற்றுமை, இடஒதுக்கீடு என்று எல்லா வகையிலும் மூர்க்கமாக விவாதம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எல்லா விவாதத்திலையும் துணிச்சலோடு எதிர்கொள்றோம். திமுக வருகிறது என்பதற்காக எந்த இடத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பேச்சாளர்கள் நாங்கள் இதுவரை பின்தங்கியதே கிடையாது. வா மோதி பார்ப்போம், கருத்தியலா மோதுவோம் என்று தைரியமாக துணிச்சலோடு நாங்கள் இருக்கிறோம் என்றால் கொள்கையில் மிக தெளிவாக இருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டு பிஜேபியோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. மதவாத சக்திகளோடு, சாதியவாத சக்திகளோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்பதில் மிக தெளிவாக இருக்கிறோம். சொல்லுவாங்க பிஜேபியினுடைய பி டீம், பிஜேபியினுடைய பி டீம் சொல்லுவாங்க. எந்த இடத்துல தவெக பிஜேபியை ஆதரித்தது என்று ஒரு கேள்வியை கேளுங்க. எந்த இடத்துல நம்ம ஆதரிச்சோம்?